ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி எட்டு நாட்களுக்கான பலன்கள், அதாவது ஜனவரி இருபத்தி எட்டு முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள் மேஷ லக்னத்திற்கு இப்போ பார்க்க இருக்கோம். மேஷத்துக்கு வந்து அடிப்படையில் இப்போ ராகு பன்னெண்டில் இருக்கார், சனி பதினொன்றில் இருக்கார், குரு ரெண்டில் இருக்கார். இப்படி தான் நம்ம பெயர்ச்சி பலன் பார்த்துட்ருக்கோம். பட் நாம் சொல்கிற மெத்தேடு வந்து நட்சத்திரபூர்வமாக பண்ணுறது. அதாவது ஒரு கிரகம் நிற்கிற நட்சத்திரத்தினுடைய பலனை செய்யும், இன்னும் டெப்த்தாக போனால் உபநட்சத்திரத்தின் பலனையும் சேர்த்து செய்யும். அந்த மாதிரி இந்த எட்டு நாட்களுக்கான பலனை மேஷ லக்னத்துக்கு நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்குறோம். பல்வேறு தரப்பட்ட வயதினர்கள் உடைய இந்த மேஷ லக்னத்திற்கு இதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தை பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்ட பின்னால் இப்போ நம்ம சொல்கிற பலன் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக சூட் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ நமக்கு நல்ல நட்சத்திரம் எது, அதாவது நல்ல கிரகம் எது, எதுக்கு பணம் சம்பாதிக்க தொழிலுக்கு, அதே மாதிரி உறவுகளுக்கு நல்ல கிரகம் எது அப்படிங்கிறதும் திருமண வாழ்க்கை, குழந்தை பேர், இதுக்கெல்லாமே. அதே மாதிரி கஷ்ட நஷ்டத்துக்கு கெட்ட கிரகம் எது, இது எல்லாமே அதில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கோச்சாரத்தை வார ந வார பலனாக பார்க்கும்போது, ஓ இந்த நட்சத்திரம் வந்தால் நம்மளுக்கு இந்த வேலைக்கு ஆகாது, அப்போ நம்ம இதில் ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வோடு உங்களால் செயல்பட முடியுங்கிற வகையில் தான் தொடர்ந்து நான் இதை பதிவுகளை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அந்த உங்கள் ஜாதகத்தை நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் ஒரு தடவை கணிச்சிக்கோங்க எங்கிட்ட. அதுக்கப்புறம் இதை அடாப்ட் பண்ணுங்கள், இன்னும் வந்து உங்களுக்கு அக்யூரசி கிடைக்கும். ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து உத்திராட நட்சத்திரம், அதாவது காலையில் எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்கு தொடங்குது. சூரியனுடைய நட்சத்திரம். அந்த ஒரு பாதம் வந்து தனுசு ராசியிலையும் மிச்சம் மூணு பாதங்கள் வந்து மகர ராசியிலையும் இருக்குது இல்லையா? அது மதியானம் ரெண்டு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சந்திரன் மாறிடுவார். இருந்தாலும் கூட நம்ம வந்து அந்த இந்த நாளில் இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம என்ன அனுபவிக்க போகிறோம்? சூரியனுடைய பலன்களை தான் அனுபவிக்க போகிறோம். அப்போ சூரியன் எங்கே இருக்காருன்னா மகர ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்துலேயும் குருவனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இந்த மூன்று கிரகம் இருக்கிற இடத்தையும் அது சார்ந்த பலன்களையும் தான் தரும். அப்போ மகரத்தில் இருக்கிற சூரியன் சந்திரனை குறிக்குது, சந்திரனும் மகரத்தில் இருக்குது. அப்போ சூரியன் சந்திரனாக மகர ராசியின் பலன்களை தர்ற நேரத்தில் குருவனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறனால ரிஷப ராசியில் இருக்கிற குருவாகவும் இன்றைக்கி நம்ம பலன்களை அனுபவிக்கிறோம். அதனால் மேஷத்துக்கு தொழில் சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய நாள், கௌரவத்தை கொடுக்கக்கூடிய நாள், ஒரு ப்ரொமோஷனுக்காக டெவலப்மெண்ட்டை ஒரு அறிகுறி காட்டக்கூடிய நாள்.
அதே நேரத்தில் நமக்கு வந்து ஒரு சொத்து பத்து சேர்க்கறதாகட்டும், பணம் சேர்க்கையாகட்டும், பண வரவுக்காகட்டும் நல்ல நாளாக இருக்கிறது. ஒரு பொருள் வாங்கிறது, பொருள் சார்ந்த அனைத்து விஷயங்களும். இப்போ நீங்கள் ஒரு கடனை எதிர்பார்த்தாலும் அது கடன் பணமாக கிடைக்கும். அந்த மாதிரி பணப்புழக்கத்தை தரக்கூடிய நல்ல நாளாக இதை நம்ம இது பண்ணிக்கலாம். படிக்கிற மாணவர்களுக்கு வந்து அடிப்படை கல்வி படிக்கிறவங்களுக்கு, இன்ஸ்டியூட்டில் அதாவது ஒரு ட்ரைனிங் சர்டிஃபிகேட் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து நல்லா சூட் ஆகும், நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஜனவரி இருபத்தொம்பது புதன்கிழமை மறு இந்த நாள் வந்து திருவோண நட்சத்திரம். இதுவும் காலையில் எட்டு மணி இருபது நிமிடத்துக்கு ஆரம்பிக்குது. மகர ராசியில் இருக்கிற நட்சத்திரம். அப்போ நமக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வந்து சந்திரனாகவே செயல்படுறாரு. இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கிற குருவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த குருவும் சந்திரனும் ரெண்டு பத்து காம்பினேஷனில் பிரமாதமாக வேலை செஞ்சு நமக்கு இன்றைக்கி பண வரவையும் தொழில் பலத்தையும் அங்கீகாரத்தையும் ஒரு மதிப்பு கௌரவத்தையும் எல்லா விதத்துலேயும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. மறுநாள் ஜனவரி முப்பதாம் தேதி வியாழக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம் காலையில் ஏழு மணி பதினாலு நிமிடத்திற்கு அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் தொடங்குது. இந்த நாள் நமக்கு என்ன பலனை தருதுன்னா, செவ்வாய் வந்து குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் வந்து வக்கரகதியில் மிதுன ராசியில் போயிட்டுருக்கார் இல்லையா? அவர் புனர்பூசமாகிய குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் அவர் வந்து சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் இன்றைய பலன்களை வந்து இந்த ரெண்டு கிரகத்தின் மூலமாக நமக்கு செய்கிறாரு. அப்போ நமக்கு சுக்கிரன் எங்கே இருக்கார்? அவர் வந்து குரு நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ பாருங்கள், இந்த செவ்வாய்க்கும் சுக்கிரன் சனி இவங்கெல்லாம் ஒரு பார்வை பார்த்துக்கிறாங்க. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் பதினொன்றாம் இடம் இன்றைக்கி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த மூணாம் இடம் பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் இது எல்லாமே வந்து தொழிலுக்கு நல்லது. ஐடி லைனு, கமிஷன் வகை தொழில், விளம்பரம் மற்றும் இப்போ வந்து ஒரு கலை சார்ந்த தொழில், அறிவு சார்ந்த தொழில், மூளை உழைப்பு சார்ந்த தொழில், இதுக்கும் நன்மை செய்யும். உற்பத்தி சார்ந்த கருவிகள் தயாரிக்கிறது, பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட்டு, ஒரு இடம் விற்கிறது, அக்ரிமெண்ட்டு போடுறது, இதுக்கும் நன்மை செய்யும். நல்ல நாளாக இருக்கும். ஜனவரி முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை, இது வந்து சதய நட்சத்திரம், கும்பராசிக்கு வந்துடுறாரு சந்திரன். லாபஸ்தானத்தில் சதயம் என்கின்ற ராகுனுடைய நட்சத்திரத்தில் இயங்கும்போது இன்றைய பலன்களை நமக்கு ராகு தான் நின்ற சனி நட்சத்திரம், சனியினுடைய உப நட்சத்திரம் மற்றும் கேதுவனுடைய அந்தரம் இப்படி வேலை செய்கிறதுனால இது வந்து வேலை சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இருக்கும். ஆனாலும் பன்னெண்டில் இருக்கிற ராகு ஆறில் இருக்கிற கேதுவை பார்க்கறதுனால சில பேருக்கு வந்து உடல் உபாதைகள் வருவதற்கு காரணம் இருக்குது.
ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதை கொஞ்சம் சிவியர் ட்ரீட்மெண்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறைமுகமான எதிரிகள் தொல்லை வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. பகை நோய் கடன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் இடத்தை இயக்கக்கூடிய கேதுவனுடைய பலனை தான் இன்றைக்கி நம்ம அனுபவிக்க போகிறோம். ஆனால் சாதாரணமாக வேலை பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குடும்பத்தில் வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் கருத்து வேறுபாடுகள் வரும், மறைமுக எதிரிகள் தொல்லை வரும். மறுநாள் பிப்ரவரி ஒன்றாந்தேதி சனிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். கும்பராசியில் சந்திரன் குருவை போல் செயல்படுகிறாரு. குரு வந்து நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனியும் சந்திர குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்போ சனி சந்திரன் சேர்க்கை பூரட்டாதியில் நிகழுது. அந்த பூரட்டாதிக்கு அதிபதியான குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் தனஸ்தானத்துலேயும் லாபஸ்தானத்துலேயும் நடக்கிறதுனால நல்ல பலன்கள் இருக்கும். உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். வரன் பார்க்கறது போன்ற சுப நிகழ்ச்சிகளெல்லாம் நல்லா நடக்கும். பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்போ மீன ராசிக்கு வந்துடுறாரு சந்திரன். நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்துடுறார். அப்போ சனியினுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறதுனால சனி நமக்கு எங்கே இருக்கார்? கும்பத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அதனால் குருவினுடைய பலன்களை தருவார். சனியினுடைய உபநட்சத்திரத்தில் சனியே இருக்கிறதுனால மனமகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். எண்ணிய எதிர்பார்த்த காரியங்கள் நமக்கு திண்ணமாய் நடக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி மிகுந்த நாளாக இது தென்படுகிறது. பிப்ரவரி மூணாம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம். நமக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போ இந்த புதன் என்ன பண்ணுறாரு? சந்திரனாகவும் செயல்படுறாரு, சனியினுடைய உபநட்சத்திரமாகவும் செயல்படுகிறது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இன்றைக்கும் வந்து மன சந்தோஷம் நல்லாயிருக்கும். நம்ம எதிர்பார்த்த உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். மறுநாள் பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். இப்போ வந்து சந்திரன் நம்ம லக்னத்துக்கே வந்துடுறாரு. மீனராசியான பன்னெண்டாம் இடத்துலேருந்து நம்ம லக்னமான மேஷத்துக்கே வந்துடுறாரு. இன்றைக்கி வந்து கேதுவை போல் பலன் கொடுக்கறதுனால கேது கிரகம் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறது. அப்போ சூரியன் வந்து நமக்கு பத்தில் இருக்கார், சனி வந்து பதினொன்றில் இருக்கார், கேது வந்து ஆறில் இருக்கார். அப்போ இன்றைக்கும் வேலைக்கும் மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் அந்தஸ்துக்கும் சொந்த தொழிலுக்கும் நல்லது பண்ணும், நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாள். பொதுவாக இந்த வாரம் மேஷ லக்னத்திற்கு பணம், புகழ், பதவி மற்றும் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இதை கொடுக்கக்கூடிய வாரமாக அமைகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.